Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So finally ALPயோட E call letter வர ஸ்டார்ட் ஆயாச்சு. யாருக்கு இ கால் லெட்டர் வரும் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு லிங்க் வந்திருக்கு இல்லையா, இன்னிலிருந்து நாலாவது நாள் யாருக்கு எக்ஸாமோ அவங்களுக்கு, அதாவது 25ஆம் தேதி எக்ஸாம் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு இ கால் லெட்டர், 26 இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு, இந்த மாதிரி வரிசையா போகும். சரியா? உங்களோட எக்ஸாம் டேட்ல இருந்து 4 டேஸ் முன்னாடி தான் இ கால் லெட்டர் உங்களால டவுன்லோட் பண்ண முடியும். இ கால் லெட்டர்ல உங்களோட சென்டர், என்ன டைமுக்கு உங்களுக்கு எக்ஸாம் அண்ட் பிஃபோராக நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும், gate closing time, instructions, இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இ கால் லெட்டர் செக் பண்ண உடனே யாருக்கு எந்த டேட்ல, எந்த ஷிஃப்ட்ல, எந்த சென்டர்ல எக்ஸாம் அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆர் புதுசாக எக்ஸாம் கொடுக்குறவங்க கூட மேபி உங்க கூட வரலாம், ஆர் நீங்க ஒன்றா போகலாம். அதனால சொல்றேன், மேக்ஸிமம் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ற லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக அந்த லிங்க்ல ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அண்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். போட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்த உடனே ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். சரியா? சம்டைம்ஸ் ஃபோனில் காட்டல அப்படின்னா ஃபோன்லேயே டெஸ்க்டாப் வியூ கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆல் என்ற ஆப்ஷன் காட்டும். அதில் இ கால் லெட்டரும் வரும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிஸ்டமில் பிரச்சனை இல்லை, அப்படியே காட்டும். ஸோ இ கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒருத்தரோட இ கால் லெட்டர். ஸோ நான் அவரோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே ஹைட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களோட இ கால் லெட்டர். ரோல் நம்பர் இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், நேம் ஆஃப் the candidate இருக்கும், ஆதார் கார்டு அவைலபிள், மோஸ்ட்லி எல்லாருமே கொடுத்துருப்பீங்க டீடைல்ஸ். ஸோ எஸ், என்ன நேம், சென்டர் நேம் என்ன அண்ட் எந்த இடம் அப்படிங்கிறது கிளியரா அட்ரஸோட இருக்கும், வித் கூகுள் மேப் லிங்கோட இருக்கும். சரியா? உங்களோட எக்ஸாம் டேட் என்ன, என்ன ஷிஃப்ட், ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, எக்ஸாம் லாங்குவேஜ் அதாவது நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க அது, தென் நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன், இது எல்லாமே இருக்கும். இ கால் லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இங்க கேண்டிடேட் ஃபைல் இருக்குல்ல, அது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தென் கீழே வந்தீங்கன்னா இன்னொரு ஃபைல் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா RRB அவங்களுக்கு போயிடும். ஓகேவா? அதுலேயே உங்களோட roll number, registration number, date of birth, date of exam, shift, இது எல்லாமே இருக்கும். ரிப்போர்ட்டிங் டைம், டைமை பொறுத்த வரைக்கும் நான் கிளியராக சொல்கிறேன். எத்தனை ஷிஃப்ட் இருக்கு, என்ன கேட் க்ளோசிங் டைம், எவ்வளோ பிஃபோராக நீங்கள் போகணும், ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. சரியா? ஸோ நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில இது இருக்கு. Instruction to the candidate, please read carefully and comply with all the instruction. Candidates will be allowed to appear in the examination only on producing e-call letter, photograph and original ID. So அந்த செகண்ட் ஃபாயில் காமிச்சல, செகண்ட் ஹாஃப், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஃபோட்டோ கொண்டு போனீங்கன்னா போதும், அங்கேயே பேஸ்ட் பண்ணிக்கலாம், சரியா? ஆர் நீங்கள் பிஃபோராக பேஸ்ட் பண்ணியும் எடுத்துகிட்டு போயிடுங்க. சம்டைம்ஸ் அங்கே இருக்கும், பேஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது இல்லாமலும் இருக்கலாம். ஸோ நீங்களே ஒட்டி எடுத்துகிட்டு போயிடுங்க. Candidate should report at the exam center well in advance of the reporting time indicated on the e-call letter to complete activities such as Aadhaar linked biometric authentication of the candidate, capture of biometric left thumb impression and photo, collection of documents, announcement of instructions and logging, etc. Candidates are required to carry Aadhaar card to facilitate biometric authentication. So ரொம்ப பிஃபோரா நீங்க உள்ள போற மாதிரி இருக்கும். நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரிப்போர்ட்டிங் டைம் ஒன்று இருக்கும், கேட் க்ளோசிங் டைம் ஒன்று இருக்கும், எக்ஸாம் ஸ்டார்டிங் டைம் ஒன்று இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற டைம் ரொம்ப பிஃபோராக தான் இருக்கும். இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறது 9 மணி, ஆனால் நீங்கள் 7:30 மணிக்கெலாம் ரிப்போர்ட் பண்ணணும்னு போட்டிருக்காங்களா? ஸோ கட்டாயமாக அந்த மாதிரி 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கா ப்ராசஸ் பண்ணுவாங்க. சென்டர்லேயும் நிறைய இன்விஜிலேட்டர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுப்போம். ஆனாலும் நீங்கள் பிஃபோராக போகிறது தான் நல்லது, ஓகேவா? கேட் க்ளோசிங் டைம் 8:30 தானே, 8:30க்குள்ளே போனால் போதும் அப்படின்னு மேக்ஸிமம் நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிஃபோராக போங்க. ஏன்னா அந்த டைமில் அதிக க்ரௌட் இருந்துச்சுன்னா கேட் க்ளோசிங் டைமுக்கு அப்புறம் ஒருத்தரையும் உள்ள விட மாட்டாங்க. எல்லா எக்ஸாம்லையுமே இது நடக்கும். ஸோ பிஃபோராக போகிறது நல்லது. Then duration of the exam உங்களுக்கே தெரியும், 60 minutes 75 questions. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் 3 ஷிஃப்ட்டு. ஷிஃப்ட் 1 9 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி 10 மணிக்கு முடியுது. ஷிஃப்ட் 2 12:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 1:30 மணிக்கு முடியுது. ஷிஃப்ட் 3 4:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் 5:30க்கு முடியும், சரியா? No candidates will be allowed inside the test center after gate closing time for the date and shift indicated in the e-call letter. நான் சொன்ன மாதிரி candidates are advised to locate their test center and its accessibility at least a day before the test so that they can reach the center on time on the day of test. So center ரொம்ப தூரத்தில் இருக்குது, வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்லலாம் இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் ரொம்பவே பிஃபோராக போகிறது நல்லது, அட்லீஸ்ட் அ டே பிஃபோர், ஓகேவா? உங்கள் ஷிஃப்ட் எப்பயோ அந்த டே பிஃபோர். இல்லை ஷிஃப்ட்டு உங்களுக்கு ஈவினிங் தான், தேர்ட் ஷிஃப்ட் தான் அப்படின்னா நீங்கள் மார்னிங் இங்கே போகலாம், ஓகேவா? பட் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க டைமிங் பொறுத்த வரைக்கும். The e-call letter is to be submitted for verification at the time of the test. At least two original and valid photo identification card. அதாவது ஏதாவது ரெண்டு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் கொண்டு போங்க. ஆதார் கட்டாயம். ஆதார் இல்லாம இன்னொரு ஐடி ப்ரூஃப் கொண்டு போறது நல்லது. ஒன்று இருந்தா போதும். பட் அவங்களே சொல்லியிருக்காங்க அட்லீஸ்ட் டூ அப்படின்னு. At least two original Aadhaar கொண்டு போங்க. இன்னொன்று நீங்கள் பேன், டிரைவிங் லைசன்ஸ், ஏதாவது பாஸ்போர்ட், இந்த மாதிரி வேற ஏதாவது இருந்துச்சு, பேன் கார்டு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு போகலாம், சரியா? அண்ட் then இன்னும் நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்க, அதில் ஏதாவது ஒன்று. In case presented ID proof is found doubtful, not genuine, alternate photo ID proof has to be submitted to avoid denial of permission to attend exam. Photocopy of the ID proof will not be allowed. So original கொண்டு போயிருங்க. This e-call letter is valid only for the test date, shift and time as specified there. Banned items, அதாவது பேண்ட் ஐட்டம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான்லாம் 2018இல், இப்போலாம் எப்படின்னு தெரியல, 2018 எக்ஸாம் போகும்போது என்னோட கர்ச்சிஃப் கூட வெளியவே வைக்க சொல்லிட்டாங்க. கையில் நீங்கள் ஏதாவது காப்பு போட்டிருந்தீங்கனாலும், மெட்டலில் ஏதாவது செயின் போட்டிருந்தீங்கனாலும் எல்லாத்தையுமே வெளியே வச்சிட சொல்லுவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, சரியா? வாட்டர் பாட்டில்ஸ் கூட இங்கே வந்து அலௌட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. சம் சென்டர்ஸில் அலோவ் பண்ணலாம், சம் சென்டர்ஸில் அலோவ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ ஜுவல்ஸ் மாதிரி சில்வர் காஸ்ட்லியான ஆர்னமெண்ட்ஸ் ஏதாவது போட்டு போறீங்கன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க, சரியா? போட்டு போக வேண்டாம். Only e call letter and photo ID. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வெளியே வச்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும், சேஃபும் கிடையாது. Only e call letter and photo ID card in original will be allowed inside the test hall. Candidate should not carry any pen or pencil inside the test center. Paper, pen எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க, சரியா? Pen will be provided to the candidates during the exam. Candidates are requested not to apply என்ன, அதாவது மருதாணி கூட கையில் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க, டியூ டு பயோமெட்ரிக் ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு. Candidates can view the question paper in the language opted at the time of filling the application and in English language. If English language is opted, then question paper can be viewed in English language only. So என்ன லாங்குவேஜ் கொடுத்துருக்கீங்களோ இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே காட்டும், சரியா? அந்த லாங்குவேஜ் நீங்கள் செட் பண்ணிக்கணும், அந்த லாங்குவேஜில் தான் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் இங்கிலீஷ் மட்டும் கொடுத்துருந்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும் தான் வியூ பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. நெகட்டிவ் மார்க்கிங் 1/3 இருக்கு, அதெல்லாம் நானே ஆல்ரெடி சொல்லிட்டேன். Mock test link already video பண்ணியாச்சு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Indulging in any type of malpractice. So malpractice, unfair means, misbehaviour, indiscipline, so இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should write name, roll number on the rough sheet. Rough ஷீட்லேயும் உங்களோட நேம், ரோல் நம்பர்லாம் எழுதணும். அண்ட் then இது அவங்களே சொல்லுவாங்க. அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அதுல ஒரு டிக்ளரேஷன் இருக்கும். அதாவது ஆர்ஆர்பிக்கு நீங்க கொடுக்கணும்னு சொன்னல ஒரு ஃபாயில், அதுல டிக்ளரேஷன் ஒரு 2-3 லைன் இருக்கும். அதான் சிஸ்டம்ல உங்களுக்கு தெரியும், சாரி சிஸ்டம்ல உங்களுக்கு வந்து அந்த 2-3 லைன் தெரியும். அந்த 2-3 லைனை நீங்க இ கால் லெட்டர்ல எழுதணும், சரியா? அந்த இ கால் லெட்டர்ல நீங்க ரன்னிங், அதாவது ஜாயிண்ட் ஹேண்ட் ரைட்டிங்ல எழுத சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் CBT 1, CBT 2 select ஆயிட்டு சிபிஏடி போயிட்டு அதுக்கப்புறமா டிவி போறீங்கன்னு வைங்க. ஒவ்வொரு CBT 1, CBT 2, சிபிஏடிலையும் இந்த மாதிரி ஆல் டிக்கெட்ல ஃபாயில் இருக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து நீங்க எழுதி அந்த டிக்ளரேஷன் எழுதி ஆர்ஆர்பி கொடுப்பீங்க. இந்த எழுதி எழுதி இந்த செகண்ட் ஹாஃப் கொடுக்குறீங்களே, அது ஃபைனலா உங்க டிவிக்கு அவங்க கையில வச்சிருப்பாங்க. நீங்க 3 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம் கடந்து தானே டிவி போவீங்க. அந்த 3 ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாம்லயும் நீங்க எழுதி கொடுத்த அந்த டிக்ளரேஷன் அவங்க கிட்ட டிவி டைம்ல இருக்கும். ஸோ உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் எல்லாத்துலயும் சேமா இருக்கா அப்படிங்கிறத முதற்கொண்டு செக் பண்ணுவாங்க at the time of DV. So அது ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுக்க வேண்டாம். டிக்ளரேஷன் ஒரே மாதிரியே எழுதுங்க எல்லா சிபிடிலையும். நீங்க ஜாயிண்ட் ஹேண்ட் ரைட்டிங் தான் மேக்ஸிமம் எல்லாரும் எழுதுவீங்க, அதே மாதிரியே எழுதுங்க, ஓகேவா? During the exam இதை பார்த்துட்டோமா? The e-call letter is provisional and subject to the condition of that the candidate has fulfilled all the eligibility conditions like academic qualification, category. So இது நமக்கு தேவையில்ல. During the exam, at the mid of the exam, additional biometric left thumb impression, photograph capture and attendance including physical RTI signature of the candidates will be taken and no extra time will be given for the same as it is an integral part of exam. So நீங்க எக்ஸாம் கொடுத்துட்டே இருக்கும்போது கூட நடுவில் அவங்க sign or left thumb impression வாங்குறதா சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் தனி டைம் இல்லை, எல்லாமே சேர்த்து தான் 1 ஹவர் அப்படிங்கிறாங்க. ஸோ பி வெரி கேர்ஃபுல், சரியா? டைமை ஸ்மார்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. Special instructions if any given by the invigilator should be followed strictly. So இதெல்லாம் வந்து சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். Change of date, shift, center of examination not at all possible. RRB reserves the right to order re-examination for any or all the candidates. Decision of the RRB in all the matters will be final and binding on the candidates. So e-call லெட்டரை பற்றின வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் எந்த சென்டர், என்னைக்கு எக்ஸாம் அப்படிங்கிறதையும் எந்த ஊரில் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.